ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு எளிய தமிழ் மந்திரம், ஒரு பத்து போற்றி. அந்த போற்றியை உங்க பூஜை ரூம்ல இந்த போற்றின்னு சொல்லி எளிய தமிழ் மந்திரத்தை பிரார்த்தனை பண்ணிங்க. குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படணும். தடைகள், நம்ம எந்த காரியத்தில் இறங்கினாலும் தடைகள் ஏற்படுது இல்லையா, அந்த தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவானை வேண்டிங்க. நோய்கள் அகலணும், உடம்புல தெம்பு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த பத்து போற்றி எளிய தமிழ் மந்திரம், இதை பத்து போற்றிய உங்க பூஜை ரூம்ல உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்க. கார்த்தாலையும் சாயங்காலமும் இந்த போற்றியை படிச்சுட்டு வாங்க. வெற்றி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் அஷ்டமியில் அவதரித்தவனே போற்றி, கிருஷ்ணா என்றிட கஷ்டம் தீர்ப்பவனே போற்றி, உடுப்பியில் உறைபவனே போற்றி, உலகமுண்ட வாயா போற்றி, குருவாயூரப்பனே போற்றி, குழந்தையாய் வந்து குறும்பு செய்பவனே போற்றி, காளிங்க நர்த்தனா போற்றி, கலக்கத்தை தீர்க்க ஓடி வருபவனே போற்றி, வெண்ணையை வைத்து வேண்டி நின்றேன் போற்றி, வேண்டியதை தருவாய் போற்றி போற்றி என்பதாக அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம்.